திருப்பூரில் மாணவி ஒருவர் அணிந்து வந்த உடையில் அதிக பட்டன்கள் இருந்ததால் நீட் தேர்வு மையத்திற்குள் அனுமதி மறுக்கப்பட்ட நிலையில் அந்த மாணவிக்கு மகளிர் போலீசார் புதிய உடை வாங்கி கொடுத்து உதவி உள்ளனர். இது தொடர்பான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் அருண்குமார். வணக்கம் அருண்குமார், இந்த நிகழ்ச்சி சம்பவம் தொடர்பான முழு விவரங்கள்.
வணக்கம். திருப்பூர் நீட் தேர்வு மையத்தில் மகளிர் போலீசார் செயல் நெகிழ்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. திருப்பூர் மாவட்டத்தில் உடுமலை, தாராபுரம், பெருமாநல்லூர், திருப்பூர் மாநகரம் என ஏழு தேர்வு மையங்களில் நீட் தேர்வு நடைபெறுகிறது. இதில் மூவாயிரத்தி இருநூத்தி பன்னெண்டு மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு நீட் தேர்வை எழுத எழுத உள்ளார்கள். பதினோரு மணிக்கு மாணவர்கள் தேர்வு மையங்களில் அனுமதிக்கப்படுவார்கள் என்ற நிலையில் தற்பொழுதே மாணவ மாணவிகள் வர துவங்கியுள்ளனர். திருப்பூர் திருமுருகன் பூண்டி பகுதியில் உள்ள ஏவிபி கல்லூரியில் நீட் தேர்வு மையமானது அமைக்கப்பட்டுள்ளது. இந்த மையத்தில் காலை பதினோரு மணி முதலே மாணவ மாணவிகள் சோதனை செய்த பின்னரே அறைக்குள் அனுமதித்து வருகின்றனர். இந்த நிலையில் ஊத்துக்குளி பகுதியைச் சேர்ந்த கனிமொழி என்ற மாணவி நீட் தேர்வு எழுதுவதற்காக வந்திருந்தார். அவரது ஆல் டிக்கெட் மற்றும் புகைப்படங்கள் ஆகியவற்றை சரிபார்த்த பின்னரே உள்ளே செல்ல முயன்ற பொழுது அலுவலர்கள் தடுத்து நிறுத்தினர். அவர் அணிந்திருந்த சுடிதாரில் அதிக பட்டன்கள் இருந்ததால் அவரை உள்ளே அனுமதிக்கவில்லை. அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த மகளிர் போலீசார் ஒருவர் அந்த மாணவியை தனது இருசக்கர வாகனத்தில் கடைக்கு அழைத்துச் சென்று வேறொரு துணி வாங்கி கொடுத்து பின்னர் மீண்டும் கல்லூரிக்கு அழைத்து வந்தார். உடையில் அதிக பட்டன்கள் இருந்ததால் மாணவியை உள்ளே அனுமதி மறுத்தத மறுத்த போதும் அவருக்கு உதவிய மகளிர் போலீசார் மனிதநேயத்தை அங்கிருந்த அனைவருமே பாராட்டினர்.
உங்கள் முழு விவரங்களுக்கு நன்றி அருண்குமார்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் Annamalai தினமும் மதியம் பன்னிரண்டு மணிக்கு காண தவறாதீர்கள்.